ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. பெண்களை சாதாரணமாக எடை போடாதீர்கள். அவர்களுடைய மூளை எவ்வளவு உயர்ந்ததோ தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண் கோல்ஃப் விளையாடுகட்டி அந்த பாலை பலமாக அடித்ததால் அதை ரொம்ப தூரமாக போய் முள்ளு செடிகளில் கீழே இடத்திலே விழுந்தது. அதை எடுத்து வருவதற்காக அந்த பெண் போகிறாள். அங்கே ஒரு முயல் வேட்டைக்காரன் போட்டிருந்த வலையில் மாட்டிக்கொண்டு வெளியிலே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும். அந்த முயல் இந்த பெண்ணை பார்த்ததும், தாயே, நீ என்னை விடுவித்தால் உனக்கு நான் 3 வரங்களை தருகின்றேன் என்று சொல்கிறது. அந்த வரங்களுக்கு ஆசைப்பட்டு வேட்டைக்காரன் வருவதற்குள் அதனை விடுவித்தாள். அதை வெளியே வந்தவுடனே, அடடடடே, உனக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்து விட்டேனே, நீ எந்த வரம் கேட்டாலும் அதற்கு 10 மடங்கு உங்க புருஷனுக்கு போய் சேருமே என்று சொல்கிறது. அதை கேட்ட அந்த பெண் புன்னகையுடன், பரவாயில்லை, நீ என்னுடைய முதல் வரத்தை கொடுங்கள், என்னை இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு அழகு சுந்தரியாக மாற்றி விடுங்கள் என்று கேட்பாள். தருகிறேன், ஆனால் உங்க கணவரும் இந்த உலகிலேயே ஒரே ஒரு ஆணழகனாக உன்னை விட 10 மடங்கு மாறி விடுவார் என்று சொல்லுகிறது. வேறு யாராவது தட்டி சென்றால் ஒரு முறை யோசனை செய்ய சொல்கிறது. நான் தான் இந்த உலகத்திலேயே அழகான பெண்ணாக இருக்கும்போது என்னை விட்டு இன்னொருத்தியை தேடும் அவகாசமே இல்லை, இனி தாமதமின்றி வரத்தை தா என்று கேட்டதும் மறு வினாடியே அந்த பெண்ணே நம்ப முடியாத அழகாக மாறிவிடுவாள். அடுத்து இரண்டாவது வரம், நான் இந்த உலகத்திலேயே அதிக பணக்காரியாக செய்துவிடு என்றதும், சரி, இதையும் உங்க கணவனுக்கு 10 மடங்கு பணக்காரனாக ஆவார், பரவாயில்லையா என்று கேட்டதும், பரவாயில்லை, அவருடைய சொத்தும் எனதும் ஒன்று தானே, எல்லாமே எனக்கு தானே என்று சொன்னதும் அப்படியே ஆகட்டும் என்று இரண்டாவது வரத்தையும் தந்துவிடுகிறது. நிறைவேறிவிட்டது, பணக்காரர்களாக மாறிவிட்டனர். இப்போ மூன்றாவது வரத்தை கேள், நான் போக வேண்டும் என்று சொன்னதும் இந்த பெண் மூன்றாவது வரத்தை கேட்கிறாள். இப்ப பார், அந்த பெண் மூன்றாவது வரத்தை கேட்பதற்கு முன்பு நீங்கள் லைக் ஷேர் பண்ணி இந்த வீடியோவை ஹைப் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள் நண்பர்களே. என்ன வரம் என்றால், எனக்கு கொஞ்சம் லேசாக ஹார்ட் அட்டாக் வரும்படி செய் என்று. செய் என்ற உடனே அந்த முயலுக்கு ஒரு வினாடி ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஸ்டன்னாகி விடுகிறது. ஆச்சரியத்துடன் ஆச்சரியத்துடன் அவள் கணவனுக்கு 10 முறை ஹார்ட் அட்டாக் வந்து போய்விடுவான் என்று, அப்ப அந்த பெண் மட்டும் உலகத்திலேயே அழகாகவும் பணக்காரியாகவும் இருந்து விடலாம் என்ற ஓவர் கான்ஃபிடென்ஸில் இந்த பெண் வரம் கேட்கிறது. வாவ், இது அல்லவா மூளை என்றால் கடவுளே என்று நினைக்கிறது. முயலுக்கு தன்னுடைய பிளான் தெரிந்து விட்டது என்று <laughs> என்று சிரிப்புடன், இப்போ தெரிந்ததா எங்க பொம்பளைங்களுடைய மூளை, எங்களை எப்பவும் குறையாக நினைக்காதீர்கள் என்று கம்பீரமாக ஒரு வில்லி சிரிப்பு சிரிப்பாள். வேறே வழி என்று ததாஸ்து என்று அப்படியே ஆகட்டும் என்று வரத்தை தருகிறது அந்த முயல். மறு வினாடியே அந்த லேசான ஹார்ட் அட்டாக்கு அந்த பெண் கீழே விழுந்து விடுவாள். ஆனால் அவள் கணவனுக்கு 10 மடங்கு லேசாக அட்டாக் வந்ததாலே அந்த இதய வலிப்பு அவருக்கு வந்ததும் தெரியலே, போனதும் தெரியலே. அப்ப அந்த வலியில் உலகத்தில் பெண்கள்தான் மகா மூளையுள்ளவர்கள் என்று நினைப்பார்கள் பாவம். பிறகு நான் கேட்ட வரத்திலேயே தவறு இருக்கிறது என்று நினைத்து அவளுடைய கணவன் வைபவத்தை பார்த்து ஜீர்ணிக்க முடியாமல் இந்த முறை உண்மையிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து விடுகிறது நண்பா. நன்றி நன்றி, வணக்கம். கேட்டீங்கள் அல்லவா? நாளை சந்திப்போம். இதை ஷேர் பண்ணி லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.